தூயவர்கள் 7 பெரும் பிரிவுகள். திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரத்தில் திருத்தூதர் யோவான் எண்ணிக்கையில் கணக்கில் கொள்ள முடியாத தூயவர்களின் பெருங்கூட்டத்தை விண்ணகத்தில் கண்டதாக குறிப்பிடுகிறார். ரோமை வழிபாட்டு நூலில் punithargal 7 வகையாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். 1. திருத்தூதர்கள். இயேசுவின் 12 சீடர்கள் இப்பட்டியலில் இடம் பிடிக்கிறார்கள். மேலும் 12இல் ஒருவராக மாறிய திருத்தூதர் மத்தியா மற்றும் புறவினத்தாரின் திருத்தூதர் பவுல், அவருடைய உடன் உழைப்பாளர் பர்னபாஸ் ஆகியோரும் இப்பட்டியலில் இடம் பிடிக்கிறார்கள். 2. நற்செய்தியாளர்கள். நற்செய்தியாளர்கள் மார்க் மற்றும் லூக்கா முறையே திருத்தூதர்கள் பேதுரு மற்றும் பவுலின் உடன் பணியாளர்களாக பணியாற்றினார்கள். வழிபாட்டு நாட்காட்டியில் திருத்தூதர்களைப் போன்றே பல வழிகளில் இவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் நற்செய்தியாளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு சிறப்பு கவனத்தை பெறுகிறார்கள். 3. மறைசாட்சிகள். தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை மறுக்க மறுத்து உயிரை தியாகம் செய்தவர்கள். மறைசாட்சிகளாக மரித்த punithargal அந்தியோகி இன்னாசியார், செசிலியா, பெர்பெத்துவா, பெலிசித்தா, அகாத்தா, ஆக்னஸ், அருளானந்தர், மேக்சிமிலியன் கோல்பே, தேவசகாயம் போன்றோர் இதற்கு சிறந்த உதாரணம். 4. தூயவர்கள். நற்செய்தி விழுமியங்களுடன் புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்த ஆண் மற்றும் பெண் punithargal இப்பட்டியலில் இடம் பிடிக்கிறார்கள். திருத்தந்தையர்கள், ஆயர்கள், குருக்கள், துறவியர்கள், இறைமக்கள் என அனைவரும் இதில் அடங்குவர். punithargal சுவாமிநாதர் அசிசியார், anthoniyar, இன்னாசியார், சவேரியார், குழந்தை punithargal Dominic Savio, Berchmans, Carlo Aquinas, திருத்தந்தையர்கள் 10ஆம் பயஸ், 23ஆம் ஜான், 2ஆம் ஜான் பால் என அனைத்து தரப்பினரும் தூயவர்கள் எனப்படும் இப்பட்டியலில் இடம் பிடிக்கிறார்கள். 5. மறை வல்லுநர்கள். இவர்கள் டாக்டர் ஆஃப் the church என அழைக்கப்படுவதால் மருத்துவர்கள் அல்ல, மாறாக கிறிஸ்தவ நம்பிக்கையை ஆழமாக விளக்கியவர்கள், கற்பித்தவர்கள், நூல்கள் பல எழுதி விளக்கம் தந்தவர்கள், மறைவுரைகள் வழியாக விளக்கம் தந்தவர்கள், திருத்தூதர்கள் காலம் துவங்கி போதிக்கப்பட்ட திரு அவையின் போதனையை பாதுகாத்த காவலர்கள், அடுத்த தலைமுறைக்கு சிதைவுபடாமல் பரிமாற்றம் செய்தவர்கள். இவர்கள் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அறிஞர்கள். punithargal ஜெரோம், ஆம்ப்ரோஸ், அகஸ்தினார், சிங்கராயர், தாமஸ் அக்வினாஸ் உட்பட பெண் துறவிகள். புனித அவிலா தெரேசா மற்றும் குழந்தை தெரேசா ஆகியோரும் மறை வல்லுநராக கொண்டாடப்படுகிறார்கள் என்பது சிறப்பு. 6. கன்னியர்கள். இயேசுவின் மணவாட்டிகள் என அழைக்கப்படும் இக்கன்னியர்கள் திருமணத்தை துறந்து தங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கும் ஜெபத்திற்கும் அர்ப்பணித்தவர்கள் ஆவர். புனித கேத்தரின் லபோரே, அன்னை தெரேசா, புனித அல்போன்சா, புனித மரியம் தெரேசா ஆகியோரும் இப்பட்டியலில் அடங்குவர். 7. புனித பெண்கள். இவர்கள் மறைசாட்சியாக மரித்தவர்கள் அல்ல, தூயவராக துறவு வாழ்வுக்கு வாழ்ந்தவர்கள் அல்ல, திருமணமான தாய்மார்களாக புனித வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். இவர்கள் சாதாரண குடும்ப வாழ்விலும் சவாலான குடும்ப வாழ்விலும் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து காட்டியவர்கள். புனித அகஸ்தினாரின் தாய் மோனிகா, புனித குழந்தை தெரேசாவின் தாய் செலின், ஏழைகளுக்கு தொண்டாற்றிய ஸ்வீடன் நாட்டு பிரிஜித், பெரு நாட்டு பாதுகாவலி புனித லீமா ரோஸ் இதற்கு சிறந்த உதாரணமாகும். இவர்கள் அனைவரிலும் உயர்ந்தவராக மரியன்னை திகழ்கிறார். அவர் புனிதர்களுக்கெல்லாம் புனிதராக கொண்டாடப்படுகிறார். ஏனைய punithargal புனித வாழ்வுக்கு முன் உதாரணமாக திகழ்கிறார் என்று கொண்டாடப்படுகின்றார்கள். வாழ்க்கையின் எந்த நிலையில் எந்த தொழிலில் இருந்தாலும் நமக்கு ஏற்ற ஒரு புனிதர் நிச்சயம் இருக்கிறார் என்பது ஆனந்தம்தான். மறவாமல் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.